மாதவரத்தின் புது அடையாளம் இரண்டு மூன்று மற்றும் நான்கு பிஹெச்கே அபார்ட்மெண்ட்டுகள் எண்பத்தைந்து லட்சம் முதல். உங்கள் கனவு வீட்டை இப்போதே புக் செய்யுங்கள்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling. Very simple, very effective.
பாஜக தேசிய மகளிரணி தலைவர் Vanathi Srinivasan வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: அமெரிக்காவின் மயாமி நகரில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அந்நாட்டு அதிபர் Donaldtrump, அமெரிக்க அதிபராக ஜோ பைடன் இருந்த காலகட்டத்தில் இந்திய தேர்தலுக்காக அமெரிக்க அரசு நிதி நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் வேறு யாரையோ வெற்றி பெற வைக்க பைடன் அரசு முயற்சி செய்துள்ளது என கூறியிருக்கிறார்.
And twenty-one million dollars for voter turnout in India. Why are we caring about India turnout? We got enough problems. We want our own turnout, don't we? Can you imagine all that money going to India?
அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் முன்பாக, நாடாளுமன்ற கூட்டத்தொடர் துவங்குவதற்கு முன்பு வெளிநாடுகளிலிருந்து ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புவார்கள். ஏதாவது ஒரு அமெரிக்க நிறுவனம் இந்தியாவை பற்றி, இந்திய நிறுவனங்களை பற்றி ஆய்வறிக்கை வெளியிடுவார்கள். அதை வைத்துக்கொண்டு காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் நாடாளுமன்றத்தை முடக்குவார்கள். தலைவராக இல்லாமல் காங்கிரஸை வழிநடத்தி கொண்டிருக்கும் இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக அடிக்கடி வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டார். லண்டன் உள்ளிட்ட நகரங்களில் அவர் பேசும்போது இந்தியாவை பற்றி, பிரதமர் நரேந்திர மோடி அரசை பற்றி தவறான தகவல்களை பேசினார். இந்திய விவகாரங்களில் வெளிநாடுகள் தலையிட வேண்டும் என்றும் பேசினார். இந்தியாவில் அரசியல் நிலையற்ற தன்மையை ஏற்படுத்தி இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க அமெரிக்க பெரும் பணக்காரர் ஜார்ஜ் சோரஸ் பெருமளவில் நிதியளித்து வந்தார். இந்த சூழலில்தான் இந்தியாவில் வேறு யாரையோ ஆட்சியில் அமர்த்த அமெரிக்க அரசு நிதி நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அதிபரே கூறியிருக்கிறார். இதன் மூலம் பிரதமர் மோடியை தோற்கடிக்க காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அமெரிக்க உதவியை நாடியிருப்பது அம்பலமாகியுள்ளது. மக்களின் ஆதரவை பெற்று தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து சதித்திட்டம் தீட்டியிருக்கிறது காங்கிரஸ். இதை இந்திய மக்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். தேச விரோத சக்திகள் ஒவ்வொருவராக அம்பலமாகி வருகிறார்கள். மக்கள் மன்றத்தில் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பது உறுதி என வானதி கூறியுள்ளார்.